ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிச்ச ஃபேவரட்டான ஒரு ஸ்வீட் தான் கேசரி தான். ஆனால் வந்து இதில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஃபுட் கலருமே ஆட் பண்ணலை. நம்ம நார்மலாக நேச்சுரலான ஒரு கலர் தான். சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து நம்ம வந்து உடனே பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நெய்யும் பார்த்திங்கன்னா கம்மியான அளவு போட்டாலே போதும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருங்க. வச்சுட்டு இதில் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு ரவை ரவையை வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து வறுத்துக்கிடணும். ரவை வந்து நல்லா வந்து மணம் வரும், அந்த அளவுக்கு நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிடணும். இப்போ பார்த்திங்கன்னா ரவை வந்து நல்லா வந்து வறுபட்டுட்டு கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வந்து அப்படியே எடுத்து தனியாக வந்து ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து அதே பேன்லேயே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் நெய்யை போட்டுட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து முந்திரி ஃபஸ்ட்டு வந்து முந்திரியை போட்டு லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. நம்ம வந்து அந்த கிஸ்மிஸ் பழமும் இதுவும் சேர்த்து போடும்போது முந்திரி வந்து வறுபடணும். அல்லாட்டு ஃபஸ்ட்டே நம்ம அதையும் சேர்த்து போடும்போது அது வந்து கருகிற மாதிரி ஆயிரும். அதனால தான் இப்போ இது வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த கிஸ்மிஸ் பழத்தை போடலாம். போட்டுட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. அது வந்து லைட்டாக வந்து பபிள்ஸ் மாதிரி நல்லா ஊதி வரும். வர டைமில் நம்ம வந்து இதையும் வந்து தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து வச்சுருங்க. இது வந்து ஃபஸ்ட்டே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சா தான் லாஸ்ட்டு போடும்போது நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால தான் இப்போ இதையும் அந்த நெய்யோடு சேர்த்து நம்ம வந்து பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேன்லேயே பார்த்திங்கன்னா ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி தண்ணி ஊற்றிட்டு தண்ணி வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து கொதிக்கட்டு. இதுக்கப்புறம் இதில் வந்து கலருக்காக நம்ம வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போடுவோம். அந்த ஃப்ளேவர் எதுவுமே தெரியாது, அந்த கலர் மட்டும்தான் இருக்கும். மஞ்சள் பொடி போடுறதுனால அந்த ஃப்ளேவர் வந்துடும் அந்த மாதிரிலாம் நினைக்காதுங்க. ஆனால் இது வந்து அப்படி நல்லா தான் இருந்துச்சு. இப்போ இது வந்து நல்லா வந்து கொதிச்சுட்டு இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை வந்து போட்டு கிண்டிக்கிடலாம். அப்படி மொத்தமாக போடும்போது வந்து கட்டி பிடிக்கிற மாதிரி ஆயிரும். அதனால தான் இப்போ வந்து நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் வந்து அது வந்து அடியில் வந்து பிடிக்காமலும் கட்டி பிடிக்காமலும் இருக்கும். இப்போ வந்து ரவை வந்து நல்லா தண்ணியுமே அப்சர்வ் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா வே வேகவும் செஞ்சுட்டு நம்ம வந்து வறுத்து போட்டதுனால ரவை வந்து ஸ்பீடாகவே நல்லா வந்து வெந்துடும். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ஒன்றேகால் கப் அளவுக்கு சீனி சீனி வந்து இதோடு எக்ஸ்ட்ராவாக வேணால் கூட ஒரு கா கப்பு மட்டும் எக்ஸ்ட்ராவாக போட்டுவிடுங்க. ரொம்ப இனிப்பாக இருக்கும் அப்படி இல்லைன்னா இது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து சீனியை போடும்போது நல்லா வந்து கொஞ்சம் லூஸ் ஆகும். கொஞ்சம் சீனியெல்லாம் கரைஞ்சி வரும்போது கொஞ்சம் லூஸாக வரும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கொஞ்சம் திக்காகணும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு ஏலக்காய் பவுட்ரு வந்து லாஸ்ட்டாக தான் போடணும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிடுங்க. நெய்யை ஊற்றிட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்த முந்திரி அப்புறம் கிஸ்மிஸ் இந்த ரெண்டையும் போட்டுட்டு அப்படியே எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி எடுத்துடுங்க. இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிண்ணியில் வந்து கொஞ்சமாக நெய்யை வந்து தடவிட்டு அதில் வந்து அடியில் முந்திரி கிஸ்மிஸ் எல்லாம் போட்டு அப்படியே வந்து பிளேட்டில் வந்து கமத்திட்டேன். சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு வந்து இதோடி கொஞ்சம் நல்லா குளு குளுன்னு வேணும்னா இதுக்கு முந்தின ஸ்டேஜ்லேயே எடுத்துடுங்க. சூப்பராக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.